துவாரகை இந்த உலகத்திலேயே ரொம்பவும் அட்வான்ஸ்டு சிட்டியாக இருந்த நிலப்பரப்பு தான் துவாரகை. இது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒன்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் gujarat கடல் பகுதியில் இருந்து ஒரு அழகான டெவலப்டு சிட்டி தான் இந்த துவாரகை நகரம். அந்த காலத்தில் கடவுள் கிருஷ்ணரால் உருவாக்கப்பட்ட துவாரகை நகரத்தில் மக்கள் அனைவரும் சந்தோஷமாக செழிப்பாக வாழ்றதுக்கு தகுந்த மாதிரி கிருஷ்ணர் உருவாக்கியிருக்காரு. அதுலேயும் முக்கியமாக துவாரகையில் ஏகப்பட்ட மாளிகைகள், துறைமுகங்கள், பூங்காக்கள், கோவில்கள், வியக்க வைக்கும் கட்டிடக்கலைகள் இப்படின்னு மோஸ்ட் அட்வான்ஸ்டு சிட்டியாக துவாரகை இருந்திருக்கு. அந்த மொத்த சிட்டியையுமே கடவுள் கிருஷ்ணர் வழி நடத்தினதாக இதிகாச கதைகளில் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு எவிடன்ஸ் ஏதாவது இருக்குதா ப்ரோ, நீ பாட்டுக்கும் கதையை சொல்லாத ப்ரோன்னு சில பேர் நினைப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு எவிடன்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு gujarat கடற்பகுதியில் அதிகளவு குப்பைகள் கடலில் கொட்டப்படுறதா ஒரு தகவல் வந்திருக்குது. அதை சரி பண்ணுறதுக்காக gujarat கவர்மெண்ட் ஒரு டீமை ரெடி பண்ணி கடலுக்கு அடியில் உள்ள குப்பைகளை சுத்தம் பண்ணுறதுக்காக அந்த கடலுக்கு அடியில் போயிருக்காங்க. பட் கடலுக்கு அடியில் குப்பைகளை தேடி போன அந்த ஒரு டீமில் உள்ளவங்க கடலுக்கு அடியில் மிகப்பெரிய சிலைகளையும் உடைந்த கட்டிடங்களையும் தூண்களையும் பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. அந்த டீமில் உள்ளவங்க கடலுக்கு அடியில் பார்த்த எல்லாத்தையுமே gujarat கவர்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த லொக்கேஷனை ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் பழங்காலத்தில் இதிகாச கதைகளில் சொல்லப்பட்ட துவாரகை அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உண்மையாலுமே துவாரகை கடலுக்கு அடியில் இருக்குதுன்னு நம்புறீங்கன்னா உடனே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். Number four.